கைலாசநாதர் கோவில் எல்லோரா, இது எங்கே இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற அவுரங்காபாத் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் கோவில் இருக்குது. எல்லோராவின் குன்று பகுதியில் அமைந்துள்ள 30 குடைவரை கோவில்களில் கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. அதாவது இந்த கைலாசநாதர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா எல்லோராவுடைய குன்று பகுதியில் அமைஞ்சிருக்க 30 குடைவரை கோயில்களில் இந்த கைலாசநாதர் கோவிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. இந்த கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரால கட்டப்பட்டது அப்படின்னா முதலாம் கிருஷ்ணருடைய ஆட்சி காலத்தில் இந்த கைலாசநாதர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இந்த படத்தில் பாருங்க, கைலாசநாதர் கோவில் எல்லோரா, எல்லோரா குன்று பகுதியில் இருக்கிற 30 குடைவரை கோயில்களில் இந்த கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. இந்த கோவில் அதன் கட்டடக்கலை பிரம்மாண்டத்திற்கும் சிற்பங்களுடைய அற்புதங்களுக்கும் ரொம்பவும் பெயர் பெற்றது. ஏன் அப்படின்னா இந்த கைலாசநாதர் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவும் பிரபலமாக கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் இந்த கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த கோவில் 60,000 சதுர அடிகள் பரப்பளவை கொண்டது இந்த கைலாசநாதர் கோவில். இதனுடைய விமானம், விமானம் அப்படின்னா கோபுரத்தை தான் விமானம்னு சொல்கிறாங்க. இந்த கைலாசநாதருடைய கோபுரத்துடைய உயரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா 90 அடி இருக்குது. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. கைலாசநாதர் கோவில் எத்தனை சதுர அடி பரப்பளவை கொண்டது அப்படின்னா 60,000 சதுர அடிகள் பரப்பளவை கொண்டது. கைலாசநாதர் கோவிலுடைய விமானம் கோபுரம் எவ்வளவு உயரம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 90 அடி உயரம் கொண்டது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் கடற்கரை கோவிலின் சாயலை பெற்றுள்ளது. அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி ரீமேக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த முதலாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இங்கேயும் உருவாக்கியிருக்காரு. மாமல்லபுரம் கடற்கரை கோவிலுடைய சாயலை பெற்றுள்ளது இந்த கைலாசநாதர் கோவில். கைலாசநாதர் கோவில் திராவிட கட்டடக்கலை கூறுகளையும் கொண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாமல்லபுரம் கடற்கரை கோயிலுடைய சாயலை பெற்றுள்ளதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு அந்த மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை வந்து செதுக்கியிருப்பாங்க இல்லையா அந்த சிற்பிகள், அவங்கள வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் கோவிலை வந்து இந்த முதலாம் கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்காரு.